Looking back, what do you think is the best decision you ever made after coming to cinema?
என்னோட கான்ஷியஸ்னஸில் நான் எதெல்லாம் பண்ண விரும்புவேன், எதெல்லாம் பண்ண விரும்ப மாட்டேன்னு நான் ஃபஸ்ட்லேருந்து ரொம்ப கிளியராக இருக்கிறது தான் என்னோட சானிட்டிக்கும் என்னோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் சீக்ரெட்னு நான் நினைக்கிறேன்.
That's your
That's the only thing, because and I told my parents, நான் வீட்டுக்கு எப்பவுமே வரப்போ நான் எனக்கு வீட்டில் நடிக்க வேண்டாம், எனக்கு நடிப்பை வெளியில் செருப்பு மாதிரி கழட்டி விட்டுட்டு வந்துடணும். Because இல்லைன்னா நான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன், நான் யாருன்னு எனக்கே தெரியாமல் போயிடும். ஸோ எங்கள் வீட்டில் என்னை வந்து ஃபஸ்ட்டு எப்போ பார்த்தாங்களோ, என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ, ஸோ நான் அப்படி கேட்டு வாங்கினது என்னோட best decision, to let people keep me and my ego in check, that I don't get, you know, I don't go mad. Because cinema வந்து ஒரு subjective medium. After a point you will forget the bearings.
Subjective as in?
அந்த சக்ஸஸாக இருக்கட்டும், த வே இன்னொருத்தரோட உங்களோட வேல்யூ வேற யாரோ டிசைட் பண்ணுறாங்கல்ல, நீங்கள் ஏ கிரேடா, பி கிரேடா, சி கிரேடா, உங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கணும், உங்களுக்கு எது எல்லாம் இங்கேருந்து டிசைட் ஆகுது இல்லையா?
Okay.
அது sometimes it can get confusing.
10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.